நாங்க வேற, நீங்க வேற. எங்க பொண்ண உங்களுக்கு எந்த நம்பிக்கையில தர்றது?
உங்க பொண்ணுக்கு நல்ல புருஷனை மாத்திரம் இல்ல, உங்களுக்கு வருமானம் மட்டும் இல்லாம மகனாவும் இருப்பேங்கிற நம்பிக்கை கொடுங்க.
அவ ரொம்ப சின்ன பொண்ணு, இன்னும் காலேஜ் கூட முடிக்கல. அதுக்குள்ள எப்படி கல்யாணம் பண்றது?
பயப்படாதீங்க, உங்க பொண்ணு எனக்கு குழந்தை மாதிரி, அவ கண் கலங்காம நான் கவனிச்சுக்கிறேன். உங்க பொண்ணை மட்டும் கொடுங்க, அதுவே போதும்.
நாங்க வேற, நீங்க வேற. எங்க பொண்ண உங்களுக்கு எந்த நம்பிக்கையில தர்றது?
உங்க பொண்ணுக்கு நல்ல புருஷனை மாத்திரம் இல்ல, உங்களுக்கு வருமானம் மட்டும் இல்லாம மகனாவும் இருப்பேங்கிற நம்பிக்கை கொடுங்க.
அவ ரொம்ப சின்ன பொண்ணு, இன்னும் காலேஜ் கூட முடிக்கல. அதுக்குள்ள எப்படி கல்யாணம் பண்றது?
பயப்படாதீங்க, உங்க பொண்ணு எனக்கு குழந்தை மாதிரி, அவ கண் கலங்காம நான் கவனிச்சுக்கிறேன். உங்க பொண்ணை மட்டும் கொடுங்க, அதுவே போதும்.
இவன் தானா மலர் சூட்டும் மணவாளனே.